உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 217 நெருங்கி கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் இந்த இன்னைக்கு இந்திய 78வது ஆண்டு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அனைத்து இந்திய பிரஜைகளுக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அல்லி நடராஜனம் வெரி வெல் எக்ஸ்பிளைன், குழந்தை பிறக்கவில்லை ஏன், உதாரண ஜாதகத்தை பார்த்து போட்டிருக்காங்க. Very beneficial for astrology learners like me. அதாவது ஒரு சம்பவம் ஏன் நடந்தது, ஒரு ஜாதக ரீதியாக அவருக்கு கரெக்டாக இருக்குது. 4 ஆண்டுகளுக்கு மேலே ஆகி திருமணமாகி குழந்தை இல்லை, அதுக்கு உண்டான ரீசன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தோம். இந்த மேடம் மலேசியாவிலேருந்து வாழ்த்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள், நன்றி. It is very clear when you explain with an example chart like this. Thank you sir, thank you madam, நன்றி. அருமை ஐயா, தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். சபீர், எக்ஸ்பிளைன் லவ் மேரேஜ் ஜாதகம். லவ் மேரேஜ் ஜாதகம் உதாரண ஜாதகமே போட்டிருக்கிறேன் சாமி, பாருங்க. ஏன் காதல் திருமணம் நடக்க வேண்டிய கிரக அமைப்புகள் 7ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவாதிபதி தொடர்பு, 1 7 தொடர்பு. ஏன்னா மலேசிய நாட்டில் 80% லவ் மேரேஜ். அங்கே நமக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் இருக்கிறதுனால நமக்கு செகண்ட் ஹோமே மலேசியா தான். அந்த அந்த 7 5 தொடர்புலாம் அவங்கள்ட்ட பார்த்தேன் நான், அப்படியே எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருக்குது. 7 குடையவன் 5 குடையவன், லக்னாதிபதி 7 குடையவன், சேர்க்கை, இதெல்லாம் பரிவர்த்தனை. லவ் மேரேஜுக்கு நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு ஜாதகம் அதே மலேசிய கேர்ள் ஜாதகமே போடுறேன், கேர்ள் அண்ட் பாய். மணிஷ் அவர்கள், விமல் சச்சி வணக்கம் sir, very good informative video, thank you. 8ஆம் பாவாதிபதி, 8 பாவாதிபதிகள் ரெட்ரோகிரேட் ஆயிருக்கு, புரியுதுங்களா? 8 பாவாதிபதிகள் வக்ர இதில் அத்தனை பாவகங்களும் அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யலை. இவர் என்ன கேட்டிருக்கார், ஐயா கல்கத்தா மருத்துவர் பாலியல் படுகொலை நடந்த காரணம், அதை செய்த கொடூரன் பற்றிய ஜோதிட கிரக ரீதியாக விளக்குங்கள். அது இந்த சம்பவம் எனக்கு தெரியல, நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு அந்த டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் இருந்தால் மட்டும்தான் அது ஏன் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத என்னால் போட முடியும், சரிங்களா? அன்பழகன், தங்களின் சேவை எங்களின் தேவை, அருமை, நன்றி ஐயா.
லக்னத்தில் சனி எப்படி இருக்கும் ஒரு ஆய்வு. ரிஷப லக்னத்தில் சனி வக்ரம். ரிஷப லக்னத்தில் சனி, சனியினுடைய இயல்பு குணம். ரிஷப லக்னம் என்பது நட்பு வீடு, சரிங்களா? அதே தர்ம கர்மாதிபதி 9 10 கூடியவன் லக்னத்தில் ஏறி இருக்கும். உங்களுடைய கர்மாக்களை, உங்களுடைய தொழிலை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதே பாவாதிபதி வக்கரம் பெறுவது அந்த திசாபுத்திகள் நடக்குமே ஆனால் அதனுடைய வேகம் குறைவாக இருக்கும். அதாவது உங்களுடைய முன்னேற்றம் இருக்கு இல்லையா, அந்த முன்னேற்றம் வந்து குறைவாக இருக்கும். ரைட். அடுத்தது வாருங்கள் ஜோதிடம் அறிவோம். அதில் அருமையான விளக்கம். ஐயா நன்றின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய வீடியோ அதில் இருக்கும், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாசாணி அம்மன் வணக்கம் ஐயா, வணக்கம். 12/12/85 மதுரை. 8th Lord தசா, குரு தசா எப்படி இருக்கும்? அட்டமாதிபதி திசை நல்லதா கெட்டதா? நல்ல கேள்வி இது. பொதுவாக எல்லாருக்கும் பயனுள்ளதா கேள்வி இது. எட்டாம் அதிபதி திசா நல்லதா? பொதுவாக எட்டாம் பாவாதிபதியினுடைய நிலைகளை நம்ம ஆய்வு செய்யணும். எட்டாம் பாவாதிபதி என்றாலே எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், நஷ்டங்கள். உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் என்றால் அதுதான். 12 5 17 29 மதுரை. ரிஷப லக்கணம், மகர ராசி. எட்டாம் பாவாதிபதி எந்த நிலையில் இருக்கிறார்? குரு திசை, புரியுதுங்களா? பாவகத்தை பார்க்கணும். அடுத்தது குரு ஷட்பலத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ராசி கட்டத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். நீசம் ஆயிடுது. அட்டமாதிபதி இதில் வீக் ஆயிடுறார். எட்டுக்குடையான் வீக் ஆகும்போது உங்களுடைய எனிமீஸ்லாம் வீக் ஆகிடுவாங்க. இந்த குரு தசை உங்களுக்கு நம்ம பொதுவாக சொன்னோம்னா ரிஷப லக்கணத்திற்கு குரு நல்லது செய்யாது, மகர ராசிக்கு குரு நல்லது செய்யாது, இதானே சொல்லுவோம். இங்கே ஜாதகத்திலேயே அது நீச வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அது வந்து கெடுதல் செய்ய முடியாது. அதாவது எப்போதுமே குரு யாரையும் கெடுக்காதுங்க. பட் நல்லது செய்கிறதுக்கு உண்டான அமைப்புகளில் தீங்கு இல்லாமல் ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னா அது குரு தான். அந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். எட்டுக்குடையவன் வீக்காக இருந்ததுன்னா எட்டாம் பாவாதிபதிகள் அதனுடைய காரகத்துவம்லாம் என்னென்ன? கோர்ட்டு கேஸு, ஆக்சிடென்ட், விபத்து, நஷ்டங்கள், தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள். அப்போ வந்து ஒரு பொது தடத்து பிரச்சனைகள் எல்லாம் வரும்பொழுது அந்த 8 குடையவன் நல்லா உச்சம் பெற்று வலிமையாக இருந்தால் அந்த கோர்ட்டு கேஸ் ஓடிட்டே இருக்கும். அதே நீசமாகிவிட்டால் அது ஒரு காம்ப்ரமைஸில் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு 8 குடையவன் நல்லதை செய்வார். மாரிமுத்தையா அவர்கள், வணக்கம் ஐயா, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். விதி விலக்கு விதியாகாது. ஜோதிட விதிகளை யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லோருக்கும் பலன் சொல்வதற்கான கொடுப்பினை கிடைக்காது. ஜோதிடத்தை நன்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கும் உங்களை போன்றவர்களுக்கு மட்டும்தான் பலன் சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மிக்க நன்றி. அதாவது ஐயா, ஜோதிடம் என்பது வாக்கு பலிதம், எல்லாருக்கும் அந்த இருக்காது உண்மை. வாக்கு ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி தர்ம கர்மாதிபதியாக 9 10 குடையன் கூடி 5ஆம் பாவகத்தில் திரிகோணம் ஏறி இருந்தால் வருங்காலம் உரைப்பவன். அது என்னுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதனால் ஒரே முகவரியில் கால் நூற்றாண்டுகளாக உட்காந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அந்த வீடியோக்கள்லாம் லட்ச லட்சக்கணக்கான வியூஸ் கொண்டு வரதுக்கெலாம் நான் விரும்புறதில்லை. ஏன்னா இது மாரிமுத்தையா மாதிரி அவர் முகத்தை நான் இன்னும் பார்க்கல. பட் அந்த வாக்கு வந்து சொன்னது நடந்தது. அது மாதிரி இயற்கையாக வரணும், ஆர்கானிக்காக இந்த வீடியோலாம் போய் சேரணும்னு பார்க்குறேன். சரிங்களா? வணக்கம் குருஜி, தாங்கள் கூறிய பதில் எனக்கு கிடைத்தது. மிக மிக நன்றி ஐயா. வின்சென்ட், சென்னை. வாழ்த்துக்கள் வின்சென்ட். ஹரி மனோகர், தங்கள் விளக்கம் என்னை முழு அர்ப்பணிப்புடன் அரசு பணிக்கான முயற்சியில் ஈடுபட உத்வேகம் அளிக்கிறது. தங்கள் விளக்கத்திற்கு நன்றி ஐயா. அதாவதுங்க, நமக்கு யாராவது ஒருத்தவங்க மோட்டிவேட் பண்ணணும், புரியுதுங்களா? ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளாரும் இருக்கக்கூடிய ஆற்றல்கள் ஒளிந்து கிடக்கிறது. அந்த ஆற்றலை நாம் உசுப்பி வெளியில் கொண்டு வரணும். என்னுடைய ஆற்றலை எனக்குள் விதைத்தவர் ஒரு ஜோதிடர். நீ வந்து மிகப்பெரிய ஜாதகம், உன்னுடைய ஜாதகம் அவ்வளோ வலிமையானது, நீ மிகப்பெரிய ஆளாக வருவ. அவர் 18 வயசில் நான் ஜாதகம் பார்க்க போகும்போது சென்னையில், பட் அவர் சொன்னது மாதிரி எனக்கு எல்லாமே நடந்தது. அப்போ தான் நான் வந்து astrologer ஆகும்போது அவரை தான் மனசில் நினச்சிக்கிட்டேன். இப்போ இவர் வந்து இவருடைய கிரக நிலைகளை வச்சு இவர் அரசு உத்தியோகத்துக்கு உண்டான முழு முயற்சி எடுத்தால் ஜெயிப்பார். ஆக அதுக்கு என்ன ஆகிடுது, அவருக்கு இப்போ ஒரு பலம் வந்துருச்சு, ஒரு யானை பலம். நாம் எப்படியாவது நம்ம அந்த அரசு உத்தியோகத்துக்கு வந்துடுவோம். வரும்போது என் ஞாபகம் அவருக்கு வரும். அதனால் சோதிடம் என்பது சோதி என்ற வெளிச்சத்துடன் உங்களுக்குள் இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடியது. சரிங்களா? வாழ்த்துக்கள். நல்லா படிங்க சாமி. சிவக்குமார், கடன் பிரச்சனை எப்போ தீருங்கிறார். கடன் பிரச்சனை எல்லாருக்கும் உள்ளதான் சாமி. கடன் பிரச்சனை எப்போது தீரும்? டேட் ஆஃப் பர்த் கடன்கிறது 6ஆம் பாவகம். 6ஆம் பாவாதிபதி நிலை தான் தீர்மானிக்குது. அதனுடைய தசாபுத்திகள் நடக்குமே ஆனால் கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது இருக்கும். 17/6/1987 ஈவினிங் 6, 12 6 18 17. ஊர் இல்லை. பூரட்டாதி நட்சத்திரம், ராசி கும்பம். 6ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில். சரிங்களா? இவருக்கு நடக்கிற திசை அட்டமாதிபதி, எட்டுக்குடையவன் 8இல். இந்த எட்டுக்குடையவன் 8ல் தான் இருக்கிறாரா? பாவகத்தை பார்க்கணும். இப்போ கேது புத்தி, கேது 11, ராஜபாளையம் பிளேஸ் ராஜபாளையம் பிரியா. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிக்காது. 6ஆம் பாவாதிபதி எப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறாரோ அந்த கடன்னால உங்களுக்கு பெரிய துன்பங்கள் இல்லை. நீங்கள் எதுக்காக கடன் வந்து எப்போ நீங்கள் வாங்கியிருப்பீங்க அப்படின்னா 2022 ஜனவரி மாதத்துக்கு முன்பு அந்த சனி மகா திசை நடந்தது இல்லையா? சனி லக்னத்திலேயே வக்கரம் பெற்று ராசியாதிபதி வக்கரம் பெற்றதுனால நீங்கள் தேவையில்லாத கடனை தெளிவில்லாமல் முன் யோசனை இல்லாமல் வாங்கியிருப்பீங்க. சரிங்களா? 1 to 1 நீங்கள் நான் சொன்னது கரெக்டாக இல்லையாங்கிறத அந்த கமெண்ட்ஸில் போடுங்க. கடன் வந்து உங்களுக்கு பெருசாக பிரச்சனைக்கு வராது. ஐயா you are the best. ஜாதகப்படி திடீர் சம்பவங்கள் எப்படி நடக்கிறத பார்த்துட்டு போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். மகர லக்கணம், சிம்மராசி. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு என்னுடைய வாடிக்கையாளர்கள் வந்து ஜாதகம் பார்த்தாங்க. லக்கணத்திலிருந்து சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. மேச லக்கணமும் விருச்சிக ராசியும் ரிஷப லக்கணமும் தனுசு ராசின்னு சொல்லி நிறைய போட்டிருந்தேன். அதில் அதுதான் அவர் பார்த்துருக்கிறாரு. ஓகே சார், எனக்கு சிம்ம ராசி மகர லக்கணம். எனக்கு 12ல் சனி இருப்பதால் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு கேட்குறார். அதாவதுங்க, மகர லக்கணத்துக்கு சிம்ம ராசி. சரிங்களா? இப்போ 12ஆம் இடத்துல வந்து தனுசு ராசியில் வந்து சனி இருக்குது. சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. சிம்ம ராசிக்கு சனி 7ஆம் இடத்துல இருக்குது. உங்கள் லக்கணத்துக்கெல்லாம் பெயர்ச்சி பார்க்கக்கூடாது.
PV Vasu அவர்கள், thank you sir, really I will like you, one day definitely I will meet you sir. தானம் தர்மம் ஆன்சர் சொன்னதுக்கு thank you sir. சுக்கிரன் தசா, சுக்கிரனுடைய புத்தி ஸ்டார்டிங் புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா சார்? 3 வருஷம் நல்லா இருக்குமா? அதாவதுங்க, எந்த ஒரு திசையும் தனது திசையில் தனது புத்தியில் வேலை செய்யாமலாம் இருக்காது. இப்போ எனக்கு வந்து சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி, அப்போது அந்த புத்திகளில் வந்து என்னாச்சுன்னா ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணோம். அந்த வெப்சைட்டில் ஒரு யூடியூப் அப்படிங்கிறது அப்போ தான் வருது. இது நான் சொல்கிறது 2012க்கு முன்னாடி. அப்போது அந்த அருண்னு சொல்லி வெப்சைட் கிரியேட் பண்ண பையன் ஏதாவது வீடியோ இருந்தால் எடுத்து போடுங்க, அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னாரு. சுக்கிர திசையில் சுக்கிர புத்தியில் நான் ஃபவுண்டேஷன் போட்டேன். அந்த வீடியோ போய் படிப்படியாக படிப்படியாக சுற்றி சுற்றுன்னு சுற்றி சூரிய புத்தி வரும்போதெல்லாம் நான் மலேசியாவுக்கு போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்போ எப்படி வேலை செய்யாமல் இருந்தது? வேலை செஞ்சதில்லை. நாம் வந்து தயாராக இருக்கணும். இப்போ உலகமெங்கிலும் நம்ம அறிமுகம் ஆயிட்டோம். ஆக சுக்கிரன் என்பது பிரம்மாண்டம். சுக்கிரன் என்பது எப்பொழுதுமே பெரிய அளவில் வருவது. ஒரு கிரகத்தை நல்லா உணரணும். தன் திசை தன் புத்தி வேலை செய்யாமலாம் இருக்காது. என்ன மாதிரி நீங்கள் ஃபவுண்டேஷன் ஒர்க்கெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா இன்னைக்கு சுக்கிர திசையில் நமக்கு குரு புத்தியே வந்துருச்சு, நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அப்புறம் மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் ஒருவனே யோகக்காரன், அதனால நல்லா இருக்கும். ஏழில் சனி, ஏழில் சனி மற்றும் சந்திரன் மீன ராசியில், குரு 5ஆம் வீட்டில் வக்ரம் மகர ராசியில், கன்னி லக்கணத்தில் செவ்வாய். நல்ல வரன் அமையுமா ஐயா? டேட்டா பொறுத்து டயத்தை கொடுங்க சாமி. 7ல சனி இருக்கு அப்படின்னா சந்திரனோட சனி சந்திரன் சேர்க்கை, இது புணர்வு யோகமா புணர்வு தோஷமா, இதெல்லாம் நான் வந்து இந்த சார்ட்டில் போட்டு பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு டைப் பண்ணாதீங்க. டேட் ஆஃப் பர்த் டைம் கேள்வி, அவ்வளோதான். மகர லக்கணம் இவர் அதே மாதிரி தான் வர்றார். 2ல சனி மற்றும் 7ஆம் அதிபதி சந்திரன் சேர்ந்து இருந்தால் அது கணவன் மனைவியாக ஒற்றுமையாக இருப்பார்களா, இல்லை புணர்வு தோஷத்தில் குறைக்குமா? புணர்வு தோஷங்கிறது உங்களை சார்ந்தது. உங்களுடைய உடல், உங்களுடைய மனம், உங்களுடைய புத்தி, உங்களுடைய அறிதல் புரிதல் தெளிதல் சார்ந்தது. சனி சந்திரன் யாருக்கு சேர்ந்திருந்தாலும் அது சனி எத்தனை டிகிரியில் இருக்குது, சந்திரன் எத்தனை பாகையில் இருக்குது, இதெல்லாம் வச்சு தான் தோஷமாக யோகமானு முடிவு பண்ணணும். தயவுசெய்து டேட்டா பர்த்து டைம்லாம் அனுப்புங்க சாமி. நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கேட்டே இருக்கிறேன்.
நீங்கள் அனுப்புகிற டேட் ஆஃப் பர்த் டயத்தை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்? உங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். மீனராசி துலாம் லக்கணம், 28/12/1968. எனக்கு நேரம் எப்படி இருக்கும்? இதெல்லாம் கேள்வியே இல்லை சாமி. எனக்கு நேரம் உங்களுக்குன்னு கேள்வி. உங்களுடைய வயது, ஆனா பெண்ணா, சசிகலான்னு போட்டிருக்கிறீங்க, ரைட். ஒரு பெண் சகோதரியாக இருக்கலாம். இப்போ இந்த வயசுக்கு மேலே உங்களுடைய ஹெல்த் பற்றி கேளுங்க, ஆரோக்கியம், உறவுகள் பற்றி கேளுங்க. கேள்வி கேட்டால்தான் அதில் பதில் சொல்ல முடியும். எனக்கு நேரம் எப்படி இருக்குது, நேரம் எல்லாம் நல்ல நேரம் தான், அல்லது நேரம் கெட்டு போயிடுச்சு, இது மாதிரி டிக்ளேர் பண்ண முடியாது ஜோதிடத்தில். மறு திருமணம் எப்போது, எப்படிப்பட்டவர், என்ன வேலை செய்பவர், என்ன வேலை செய்வார்லாம் சொல்ல முடியாது சாமி. அது செகண்ட் மேரேஜ். அட்டமாதிபதி சுக்கிர திசையில் என்ன நடக்கும்? மறு திருமணம் இந்த வயசுக்கு மேலே நீங்கள் மறு திருமணம் பொருத்தமே பார்க்கக்கூடாது. அந்த ராசியினுடைய குணங்கள் எல்லாம் என்னுடைய வீடியோவில் போய் பாருங்கள், அவர் என்ன ராசின்னு. 26/8/81. இவருக்கு ஏன் முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆச்சு? ஏழாம் பாவாதிபதி இந்த ஜாதகத்தில் 6இல் மறைவு, 8க்குடையவன் 7. இப்போது ஏழாம் பாவாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த ஜாதகத்தில் இது மேரேஜ் ஃபெயிலியரை குறிக்குது. கேது திசை போயிட்டுருக்கு. 2026க்கு அப்புறம் அந்த சுக்கிரனுடைய திசை வரும். அந்த இது 8ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்துல பாவக சக்கரத்துலேயும் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? டோட்டலாக ஒரு 4 கோள்கள் இருந்தது அந்த இடத்துல. கிரக யுத்தங்களை உருவாக்கி அவங்களுக்கு மேரேஜ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. அரியலூர். சரி, அட்டமாதிபதி திசை இதில் நீசமாயிருக்கு. அதுபோக யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரம். சந்திரன் 5ஆம் பாவாதிபதி, இதுதான் 5 குடையவன். இப்போ என்ன ஆயிடுது? மீன லக்கணத்திற்கு அட்டமாதிபதி சுக்கிரன் கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் அது 5ஆம் பாவாதிபதி சாரம் பெற்று இருப்பதால் ஓரளவுக்கு அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கும். சரிங்களா? அதனால் செகண்ட் மேரேஜில் உள்ள ஒரு என்ன வேலை பார்ப்பார்னா அது தெளிவாக சொல்ல முடியாது. ஏதாவது வரன் இருந்தால் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் உங்களை பற்றி சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. மீன லக்கணம், டேட் ஆஃப் பர்த்து டைம் இருக்குது.
முதல் திருமணம் எப்போது? புரியலையே, இவன் என்ன கேட்குறது? இது கேள்வியே புரியல சார். மீன லக்கணம், மீனராசி, 4ஆம் இடத்தில் 2, 9, 11, 12ஆம் அதிபதிகள் செவ்வாய் சனி, லக்னாதிபதி குரு 12ஆம் இடத்தில் 5ஆம் பார்வையாக பார்த்தால் மகாதன யோகம் எப்படி, எப்போது, எப்போது முதல் திருமணம் எப்போது, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50 வயசு முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. 50க்கு மேலே உங்களுடைய கேள்விகள் எனக்கு அது மகாதன யோகம் எப்படின்னு கேட்குறீங்க, எப்போதுன்னு கேட்குறீங்க. எந்த யோகங்களுமே இந்த இணைவுகள் என்னை பொறுத்த வரைக்கும் குருச்சந்திர யோகம்னா இயல்புகள், புனர்புத யோகம்னா அது உங்களுடைய இயல்புகளை குறிக்கும் மகாதன யோகங்கள்னு. ஒருவேளை அந்த திசா புத்திகள் வந்து நடக்கும்போது வேணால் வரலாம். நீங்கள் முதல் திருமணம் எப்போதுன்னு கேட்டுறீங்க, உங்களுக்கு கடந்த காலத்தை நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கொஞ்சம் புரியும்படியாக போடுங்க ஐயா, நான் பதில் சொல்கிறேன். தினகரன், ரைட், மலேசியா ரொம்ப நாளாக வேலை கிடைக்குமா கிடைக்காம இருக்குது, எப்போ நிரந்தர வேலை கிடைக்கும் சார்? எந்த மாதிரி துறையில் வேலை முயற்சி பண்ணால் சிறப்பாக இருக்கும், எதில் முன்னேறலாம், வெளிநாட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு தினகரன். பிறந்த ஊர் மலேசியாவில். நம்மளுடைய நிலைப்பாடுகள் எப்போதுமே ரொம்ப காம்படிஷனாக இருக்கும். மலேசிய மக்களுடைய கஷ்டங்கள் என்னங்கிறது 70% நான் உணர்ந்திருக்கேன். ஏன்னா அவங்களோட நிறைய ட்ராவல் பண்ணதுனால எனக்கு தெரிய வந்தது. 4:10 AM Kuala Lumpur. தனுசு லக்னம் நீங்கள், துலாம் ராசி, தினகரன். தர்ம கர்மாதிபதி யோகம் தான் வெளிநாட்டு தொடர்பு, சரிங்களா? உங்கள் லக்கணத்துக்கு 9ஆம் பாவாதிபதி அப்படிங்கிறது 11, வெளிநாட்டுனால பெனிஃபிட் உண்டு. அதுபோக நடக்கக்கூடிய திசை 19 10 29 30 வயசு வரைக்கும் என்ன திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி திசை. அடுத்தது புதன். புதன் வந்து இப்போ வக்ரம் ஆயிடுச்சு. புதன் வக்ரம் பெற்று இருக்கும்போது இடம் மாற்றங்கள். உங்களுடைய லக்னாதிபதியும் வக்ரம். மேக்சிமம் வந்துட்டு இங்கிருந்து நாங்கள்லாம் வந்து புலம்பெயர்ந்து வெளிநாட்டுக்கு வருவோம், அங்கே வேலை பார்க்க வருவோம். நீங்கள் மலேசியாவிலேயே பிறந்து இருக்கிறீங்க. பட் உங்களுடைய ஜாதகமும் லக்னாதிபதியும் வக்கரம் பெற்று இந்த புதிய திசை என்ன செய்யும் அப்படின்னா வேறு நாடுகளுக்கு நீங்கள் வியட்நாம், ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி சிங்கப்பூர், இப்படிலாம் நீங்கள் வந்து இந்தோனேஷியா பக்கத்தில் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் மைக்ரேட் ஆகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்க, புரியுதுங்களா? அதே நேரத்தில் எந்த மாதிரி துறைன்னு கேட்டிருக்கிறீங்க, இதுக்கு மேலே நீங்கள் படிக்கலாம். சாஃப்ட்வேர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடி சார்ந்த நிறுவனங்கள், அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா நல்லது. என்ன படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. 1 to 1 ஒரு டைம் ஃபோன் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல கைட் கொடுக்குறேன். சரிங்களா? எனவே இன்னைக்கு 217 கேள்வி பதில் இனிதே நிறைவடைகிறது. மீண்டும் நாளை 218 மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.